வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் எதிரொலியாக கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழக கர்நாடக எல்லை வனப்பகுதியில் காவிரி, பாலாறு வறண்டதால் யானைகள், மான்கள் உள்ளிட்ட வனவிலங்குகள் நீரின்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வறட்சி காரணமாக மேட்டூர், கொளத்தூர் அருகே உள்ள தண்டா தார்காடு பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்குள் நுழையும் யானைகள் விளைபயிர்களை சேதப்படுத்துவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிறுத்தை நடமாட்டத்தால் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு செல்போன் கட்டணங்கள் பதினைந்து சதவீதம் முதல் பதினேழு சதவீதம் வரை உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் இருபது சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டது. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் நாமக்கல் நகரம் சந்தைப்பேட்டை புதூரில் சலவை தொழிலாளிகளிடம் சலவை செய்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அரசியல் சாசனத்தை மாற்றப்போவதாக பாஜக எம்பிக்கள் வெளிப்படையாக கூறி வருவதாக ராகுல் காந்தி பேச்சு. ஜனநாயகத்தின் அடையாளமாக இந்தியாவை உலக நாடுகள் குறிப்பிட்டு வந்த நிலை மாறி தற்போது ஜனநாயகம் இல்லாத நாடாக பார்ப்பதாகவும் குற்றச்சாட்டு. மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கலுக்கு ஏற்பாடு. இந்திய நகரங்களில் ரோடு ஷோ நடத்தி சுற்றுலா பயணிகளை கவர மாலத்தீவு அரசு திட்டம். இந்தியாவுடனான உறவில் உரசலால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பை சீர் செய்ய முயற்சி. இஸ்ரேல் மீது ஈரான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. காசா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் பலன் அளிக்காத நிலையில் ஈரான் தலைவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்க ஆலோசனை நடத்தியுள்ளனர். ஆனால் ஈரானின் சுப்ரீம் தலைவரான அயோதோலா காமேனியின் இறுதி முடிவு பொறுத்தே ஈரானின் நடவடிக்கை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் அதனால் ஏற்படும் அரசியல் ரீதியான பின்விளைவுகள் குறித்து ஈரான் அரசு பரிசீலித்து வருகிறது. இதையடுத்து இஸ்ரேலில் உச்சகட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.